ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடினப்போ எப்படிலாம் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வேலையை பார்க்கலாம் வாங்க. இவங்கெல்லாம் வண்டியெல்லாம் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, ஒரு ஆள் பட்டை போடலாம், ஒரு ஆள் குங்குமம், ஒரு ஆள் சந்தனம், இப்படி நாங்கள் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரே ஆள் செய்யணுன்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து சந்தனம் வச்சேன். என் சின்ன பிள்ளை நான் குங்குமம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. பெரிய பிள்ளை பட்டை வச்சிச்சு. ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சோம். வண்டிக்கெல்லாம் வச்சுட்டோம். வண்டி அவனுடைய சைக்கிள், சின்ன பையனுது சைக்கிளு, எங்கள் வீட்டுக்காரது ஒரு வண்டி, ரெண்டு வண்டியும் ஒரு சைக்கிளும் தாங்க எங்கள் வீட்டில். காரு கீரெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம், அடுத்த வருஷம் ஆயுத பூஜைக்கெல்லாம் ஒரு கார் வாங்க முடியுதான்னு பார்க்கலாம். அதுக்கும் ஒரு குடுப்பனை வேணும் இல்லைங்களா? மாக்கொத்தெல்லாம் வச்சு எங்கள் சின்னது என் சைக்கிளும் தான் வைக்கணும் அப்படின்னு மாங்கொத்து பூவு எல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க சைக்கிளுக்கும் வச்சுக்கினான் சின்னவன். போட்டி போட்டுக்கின்னு எல்லாத்துக்குமே சுற்றி சுற்றி வச்சோம். ஒரு இடமா வைக்கல, நாங்கள் பக்கம் பக்கமாக வச்சு தள்ளி விட்டோம். எங்கெங்கே பட்டை வைக்கலாமோ அங்கங்கெல்லாம் வச்சு விட்டோம். அது ஒரு ஜாலி தானேங்க, வருஷத்தில் ஒரு வாட்டிக்கு வருது. அதனால் ஜாலியாகவும் இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுல்லாக எங்களுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சோம். கஷ்டமே தெரியாமல் ஆளுக்கு பாதி ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக பிரிச்சுக்கினதுனால. மிஷின் மோட்ருங்க, உப்பு தண்ணி மோட்ரு, அதுக்கு கூட நாங்கள் விடலை. அந்த தகடுக்கு கூட நாங்கள் வச்சுட்டோம். அது மட்டும் ஏன் என்ன பாவம் பண்ணுச்சு, அதுக்கும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் பாக்ஸிலேருந்து ஒன்றும் இல்லை, நாங்கள் பாக்கி எல்லாத்துக்கும் லைனாக வச்சுக்கிட்டே வந்தோம். ஊர்லெல்லாம் ஆயுத பூஜை போட்டாக்க எங்கள் அப்பா கடைக்கு போடுவார். அப்போது எனக்கு இவ்வளோலாம் தெரியாது, அவங்களே பார்த்துப்பாங்க எல்லாமே. இப்போ நம்மளுக்குன்னும் போது நம்ம பார்த்து பக்கம் பக்கம் பக்கமாக பட்டை வைக்கிறது என்ன, சந்தன குங்குமம் வைக்கிறது என்ன. இதுதான் பூஜை அறை. பூஜை அறைக்கு அந்த கதவுல வச்சுக்கிட்டோம். பூஜை சாமான்லாம் கழுவி அது ரெடி பண்ணி வச்சோம் ஒரு பக்கம். அதெல்லாம் ரெடி பண்ணி குங்குமத்தை வச்சாச்சு. அதுக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. சமையல் ரூமில் கபோர்டுக்கு கிரைண்டரு, அடுப்பு எல்லாமே ஆயுதம் தானேங்க, எல்லாத்துக்குமே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியவங்க பாருங்கள், சிம்னிக்கு கூட விடலை, சிம்னிக்கு வைங்க அப்படின்னு சொல்லி மேலே எட்டி சிம்னிக்கும் வச்சு விட்டோம் நாங்கள்.
எதையுமே பாக்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டு பாக்ஸு கப்போர்டு கூட விட்டவங்க கிடையாது. நாங்கள் எல்லாமே குங்குமஞ்சள்லாம் வச்சுட்டு பாருங்கள், இலை போட்டு பொரி, வெல்லம், ஒச்சக்கடலை எல்லாமே வச்சுருக்குறோங்க. அவல் எல்லாமே வச்சுட்டு ஸ்வீட்டெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்குறோம். பழங்க ஆப்பிள், மாதுளை, கொய்யா, ஆரஞ்சு அது ஒரு பக்கம், காரம் ஒரு பக்கம், மிக்சர் ஒரு பக்கம். என்னென்ன வைக்கலாமோ எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் முன்னாடியே வச்சுட்டு புக்கு, லேப்டாப்பு, அவருடைய கட்டிங் பிளேடு, அப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவரு, அப்படி என்னுடையது துணி தைக்கிற கட்டிங் பிளேடு, இப்படி எல்லாமே வச்சுட்டோங்க. எது எது ஆயுதமாக எங்களுக்கு தெரியுதோ கத்தியிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். ஊதுபத்தி ஏற்றியாச்சு. தெரிஞ்ச அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம் எப்பயுமே. எதுவும் குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்கள். பார்க்குற சொந்தங்களே, நாங்கள் வச்சதெல்லாம் கரெக்டாக இருக்குதா, இல்லை இது கூட வேறு எதனா செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிவிடுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் ஊதுபத்தி ஏற்றிட்டு தேங்காய் எடுத்து வச்சுட்டேன் ரெடியாக. கற்பூரம் ஏற்றிட்டு கொடுத்தா அவர் தேங்காய் உடச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு நான் கற்பூரம் எடுக்கிறேன். கற்பூரம் எடுத்து ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுனா பாக்கி இருக்கான்னு ஒரு வாட்டிக்கு பார்த்துடலாம் எப்பயுமே எதுக்குமே. அப்புறம் எதாவது நம்ம வாங்கி வச்சு கூட விட்டு போயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது பாக்கி இருக்கா விட்டுட்டுனா அப்படின்னு பார்த்தேன். எதுவும் இல்லை. சரி இப்போ கற்பூரம் ஏற்றிடலாம். நான் ஏற்கனவே விளக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சு ரெடி பண்ணி பாருங்கள், கொண்டு வந்து திரி போட்டு பூவெல்லாம் வச்சு சாமிக்கு ரெடியாக வச்சுட்டேன். விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டேன். கற்பூரம் ஏற்றிட்டா தேங்காய் உடைச்சிடலாம், அந்த கவரை பிச்சுட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த போல் தான் எப்பயும் சாமி கும்பிடுவோம். வருஷம் வருஷம் எப்பயுமே கிராண்டாக கும்பிட மாட்டோம், இப்படி தான் சிம்பிளாக தான் கும்பிடுவோம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப இன்னும் கொஞ்சம் கூட குறைய எதுனாலும் வைப்பாங்க சேர்த்து. எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தாங்க. நாங்கள் இந்த வருஷம் கும்பிட்டது எப்படி நீங்கள் சொல்லுங்கள். கரெக்டாக சாமி கும்பிட்டுருக்குறோமா, எதனா பாக்கி வச்சுட்டோமா, ஏதாவது வைக்காத பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற நீங்கள் தான் சொல்லணும் சொந்தங்களே. கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் கவர் பிச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டேன். கற்பூரம் ஏற்றி தேங்காய் காமிச்சிட்டு போய் உடச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டேன். எப்பயுமே எங்களுதில் வந்து ஆம்பளைங்க தான் தேங்காய் உடைப்பாங்க, நாங்கள் உடைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க எங்கள் வீட்டில். அதனால் அவரை கூப்பிட்டேன். அவர் தான் தேங்காய் உடைச்சார் வந்து.
தேங்காய் உடச்சி தந்துட்டா அடுத்து அவ்வளோதான், நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டுறலாம், தீபாத்தனை காமிச்சிடலாம் லைனாக எல்லா இடத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சிட்டு வர போயிருக்கிறாரு. உடச்சிட்டாரு, நல்லபடியாக உடஞ்சிச்சு. கடவுள் இந்த வருஷம் நல்லபடியாக வச்சுக்கிட்டோம், என்னுடைய மிஷின் தொழிலும் நல்லா, தையல் தொழிலும் நல்லா இருக்கட்டும், தையல் தைக்க நிறைய வரணும், துணி வியாபாரம் நல்லபடியாக ஆகணும், கடவுளே என்ன எல்லா வேலையும் நல்லபடியாக இந்த வருஷம் ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டு பூஜை போடுறோம். கடவுள் விட்ட வழி. அதுக்கப்புறம் அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து தீபாத்தனை காமிச்சிக்கலாம். நம்ம வெளியே இருந்து ஃபஸ்ட்டு தீபாத்தனை காமிச்சுன்னு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வெளியே போயிடும். எப்பயுமே வெளியே கேட்டில் இருந்து தான் தீபாத்தனை காமிப்பேன். எப்போ சாமி கும்பிட்டாலுமே வண்டிக்கெல்லாம் ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம். வண்டிக்கெல்லாம் காமிச்சிட்டு என்ட்ரன்ஸ் நான் பிள்ளையார் வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு எல்லாம் லைனாக காமிக்கலாம். பாருங்கள், லைனாக நிற்க வச்சுட்டாங்க ரோட்டில். 6 மணி 6 மணிக்கு ஆகிப்போச்சுங்க. சாயந்தரம் இருட்டு கட்டிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் லேட்டு தான் ஆயிடுச்சு. காலையிலேருந்து நாங்கள் எல்லோரும் வேலை செஞ்சியும் முடியல, லேட்டு தான் ஆச்சு. என்ன பண்ணுறது, ஒரு நாளைக்கு அப்படி தான் இல்லைங்களா? பாருங்கள், விளக்கு வைக்கிற நேரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமு கொஞ்சம் இருட்டு இருக்குது, கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்குது. அந்த கேட்டில் படிக்கட்டில் கேட்டுங்க அந்த பக்கம், அந்த கேட்டான பிள்ளையார் வச்சுருக்கோம். அந்த பிள்ளையார் இந்த பிள்ளையாருக்கு அப்படியே லைனாக காமிச்சிட்டு இங்கே முருகர் இது வச்சுருக்குறோம் ஃபோட்டோ. இப்படி லைனாக எங்கெங்கே நாங்கள் சாமி படம்லாம் மாட்டி வச்சுருக்குறோமோ எல்லா இடமும் அப்படியே லைனாக காமிச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு அப்போ தான் திருப்தியாக இருக்கும், பூஜை பண்ண திருப்தி இருக்கும். எல்லா ரூம்லேயும் போய் வந்தால் தான் ஒரு திருப்தி கிடைக்கும். இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமில் பீரோலாம் காமிக்கணும் இல்லையா, முக்கியமாக இன்றைக்கி வந்து எல்லா இதுலேயும் வந்து நம்ம காமிக்கணும், அப்போ தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமானது எல்லாமே காமிச்சிட்டேங்க. இதுதாங்க நான் துணி வியாபாரம் பண்ணுறது, தையல் எல்லாமே அந்த பீரோ தாங்க. அந்த பீரோவுக்கு தான் முக்கியமாக காமிச்சோம். ஃபில்டரு, மோட்டரு அப்படி எல்லாமே எல்லாத்துக்குமே காமிச்சிட்டு வந்தேன். மிஷின் முக்கியமானது, அதுதான் எனக்கு சோறு போடுது, என் குடும்பத்தையும் பார்த்துக்குது அந்த மிஷின் தான் சொந்தங்களே. அதுக்கும் தீபாத்தனை காமிச்சிட்டேன். எல்லா லைனாக எல்லாத்துக்கும் காமிச்சினே வந்தேன். காமிச்சிட்டே வந்துட்டு என்ட்ரன்ஸ் வாசப்படிங்க தான் மெயின் வாசப்படின்னு சொல்லுவோம், வாசக்காலுன்னு சொல்லுவோம் இல்லையா, மெயின் வாசக்கால். அதுக்கும் நான் பூஜை பண்ணுவேன் எப்பயுமே மெயின் வாசக்கால் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் நம்ம பாபா படம் வச்சுருக்கேன், அங்கேயும் காமிச்சிட்டு நான் உள்ளே வந்தேன். கற்பூரம் ஒன்று போட்டுக்கிட்டேன், ஏன்னா டக்குன்னு நின்றுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு சாமி ரூமில் பூஜை அறையில் வந்து தீபாத்தனை காமிச்சிட்டேன். இதுதாங்க எங்கள் பூஜை அறை. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நாங்கள் ஒரு சின்ன கபோர்டு சைஸ் தான் செஞ்சுருக்கோம், ரூமாக செய்யலை நாங்கள். பூஜை பண்ணிவிட்டு நம்ம வச்சுட்டேங்க. நான் சாமி கும்பிட்டேன். நான் சாமி கும்பிட்டு லைனாக ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுருவேன். எப்பயுமே லைனாக கும்பிட்டுருவோம். தீபத்தனை காமிச்சிட்டு வச்சுட்டா லைனாக எங்கள் மருமக, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் லைனாக கும்பிட்டாங்க. எங்கள் சின்ன பையனும் வருவான்.
எங்கள் பெரிய பையன் இது, மருமக முன்னாடி போனது. நாங்கள் எல்லாருமே குடும்பமாக கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டா அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், பொரி எல்லாம் பிரித்து ஸ்வீட்டு எல்லாம் வேணுன்றதை சாப்பிட வேண்டியது தான் பாக்கி இருக்குது. அவ்வளோதான். சின்னவன் தான் லாஸ்ட்டாக, ஏன்னா அவன் இவ்வளோ நேரம் கேமரா பார்த்துட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தான். வீடியோ எடுத்தவனே அவன் தான் இவ்வளோ நேரமும் வீடியோ எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்து அவன் சாமி கும்பிட்டான். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ஆயுத பூஜை. எப்படி இருந்தது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.